என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
திமுக கட்சியில் குழப்பம் வருவது சம்பந்தப்பட்டவர்களால் அல்ல, பின்னாலிருந்து தூண்டி விடுபவர்களால் வருகிறது என்றும் அவர்கள் யாராக இருந்தாலும் இந்த கட்சிக்கு துரோகிகள் என்றும் பகிரங்கமாக தெரிவிக்கப்படும் என்று திமுக கழக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி பொது உறுப்பினர்கள் கூட்டத்தில் தெரிவித்தார். திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக பொது உறுப்பினர்கள் கூட்டம் மாவட்ட கழக பொறுப்பாளர் MSK Rameshraj தலைமையில் மீஞ்சூரில் இன்று நடைபெற்றது. இதில் திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி, சிறுபான்மை மற்றும் வெளிநாடு வாழ் நலத்துறை அமைச்சர் சாமு நாசர் ஆகியோர் கலந்து கொண்டு மார்ச் 1 தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாட வேண்டும், தீவிர உறுப்பினர் சேர்க்கையை அதிகரிக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றினர். பின்னர் கூட்டத்தில் பேசிய திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி, திமுக கட்சியில் குழப்பம் வருவது சம்பந்தப்பட்டவர்களால் அல்ல, பின்னாலிருந்து தூண்டி விடுபவர்களால் வருகிறது என்றும் அவர்கள் யாராக இருந்தாலும் இந்த கட்சிக்கு துரோகிகள் என்றும் பகிரங்கமாக தெரிவிப்பதாகவும், புதிதாக மாவட்ட கழக பொறுப்பாளர் முதல்வர் நியமித்ததில் குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடாது என்றும் முதல்வர் மு.க. ஸ்டாலின் திமுக கட்சியினர் யாரையும் கைவிட மாட்டார் என்றும், ஏற்கனவே பதவியில் இருந்தவர்கள் தற்போது புதிதாக நியமிக்கப்பட்டவர் இடையில் இருப்பவர்கள் கயிறு திரிக்காமல் இருந்தால் எந்த பிரச்சனையும் இருக்காது. கட்சியில் குழப்பம் வருவது சம்பந்தப்பட்டவர்களால் அல்ல, பின்னால் இருந்து தூண்டி விடுபவர்களால் வருகிறது என்றும் அவர்கள் யாராக இருந்தாலும் இந்த கட்சிக்கு துரோகிகள் என்றும் பகிரங்கமாக தெரிவிப்பதாகவும், திமுக கட்சியினர் அண்ணன் தம்பி உறவு போன்றதாகும், அதில் உள்ளவர்களுக்கு பதவி வரும் போகும், எதையும் எதிர்பார்க்காமல் கோடான கோடி பேர் கட்சியில் உள்ளனர் என்றும் புதிய பொறுப்பாளர்கள் நியமனம் களை எடுப்பதல்ல, கட்டுப்பாடோடு கட்சியை ஏற்படுத்த ஒரு ஏற்பாடு என்றும், கட்சிக்கு கோஷ்டி கேன்சர் என்றும் அந்த கோஷ்டி கட்சியை வளர்க்க பாடுபட வேண்டும் என்றும், கருத்து கணிப்பில் 54% மக்கள் முதல்வர் ஸ்டாலின் ஆட்சியில் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பதாகவும், 17% மக்கள் இந்த ஆட்சியின் மீது திருப்தியாக இருக்கிறார்கள் என்றும், 71% மக்கள் மு.க. ஸ்டாலின் ஆட்சிக்கு வாக்களிக்க தயாராக இருக்கிறார்கள் என்றும், மீதமுள்ள 29% மக்களுக்கு ஸ்டாலின் மீதான வெறுப்பு இல்லை என்றும், உள்ளூரில் இருக்கும் தலைவர்களால் ஏற்படும் கெட்ட பெயரை நீக்குவதற்காக புதிய பொறுப்பாளர்கள் பாடுபட வேண்டும் என்றும், அப்போதுதான் 100க்கு 100% நமக்குதான் வாக்கு கிடைக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். பின்னர் பொது உறுப்பினர் கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அசைவ உணவு வழங்கி சிறப்பித்தனர். இக்கூட்டத்தில் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் DJ Govindarajan, Minjur தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் மொழிப்போர் தியாகி காசு ஜெகதீசன் மற்றும் மாவட்ட ஒன்றிய கிளை கழக செயலாளர்கள், துரித போலீஸ் தமிழ் மாத இதழ் ஆசிரியர் காசு அன்னதாஸ் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் பலர் பங்கேற்றனர்.
முக்கியமாக எந்த விதமான பிரச்சனையும் ஒரு 60, 62 ஆண்டு காலம் இந்த இயக்கத்திலே தொடர்ந்து பணியாற்றி என்கிற காரணத்தினாலே சொல்லிக் கொள்கிறேன், கட்சியிலே கோஷ்டி வருவது, குழப்பம் வருவது சம்பந்தப்பட்டவர்களால் இல்லை, பின்னாலே இருந்து தூண்டி விடக்கூடியவர். அந்த தூண்டி விடுகிறவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள்தான் இந்த இயக்கத்துக்கு துரோகிகள் என்பதை பகிரங்கமாக நான் சொல்கிறேன். இது அண்ணன் தம்பி பாசத்தோடு வளர்க்கப்பட்ட ஒரு இயக்கமாகும். இன்றைக்கு பதவி வரும், பதவி இல்லாமல் போகும். 234 பேர் தான் எம்எல்ஏவாக வர முடியும், ஒரு 40 பேர் தான் எம்பியாக வர முடியும், ஒரு 70-75 பேர் தான் மாவட்ட செயலாளராக வர முடியும். அதுபோல குறிப்பிட்ட சில பேர் சில ஒன்றியங்கள் தான் வர முடியும். ஆனால் இதை எதையும் எதிர்பார்க்காமல் கோடான கோடி தொண்டர்கள் இந்த இயக்கத்தை தூக்கி நிறுத்துகிறார்கள் என்றால், நான் ரமேஷ் ராஜை கேட்டுக்கொள்வதெல்லாம், அவரை பற்றி நான் மிக நன்றாக அறிவேன், பல ஆண்டு காலமாக அறிவேன். மனதில் பட்டதை பேசக்கூடியவர். ஆக தலைவர் அவர்கள் தேர்ந்தெடுத்து ஒருவர் போடுகிறார் என்றால் அதற்காக ஏற்கனவே இருந்தவரை தண்டித்தார் என்று அர்த்தம். இதை நம்முடைய தோழர்கள் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அதைத்தான் தளபதியும் சொல்லியிருக்கிறார். இது களை எடுப்பல்ல, கட்டுப்பாடாக கட்டுமானத்தை அமைப்புகிற ஒரு ஏற்பாடை தவிர இது இன்றைக்கு ரமேஷ் ராஜுக்கு வரலாம். இன்னொரு பொருத்தம் என்னவென்று கேட்டால், கும்மிடிப்பேனூர் வேணு ஒன்றிய செயலாளராக இருந்தால் மாவட்ட செயலாளர் வந்தார். கோவிந்தராஜனும் ஒன்றிய செயலாளர் இருந்தால் மாவட்ட செயலாளர் வந்தார். ரமேஷ் ராஜும் ஒன்றிய செயலாளராக இருந்தால் மாவட்ட பொறுப்பாளராக வந்திருக்கிறார். இதிலிருந்து என்ன தெரிகிறது? ஒன்றிய செயலாளர்களே, நீங்களும் ஒரு நாள் மாவட்ட செயலாளராக வரணும். கட்சி பதவி என்பது யாருக்கும் நிரந்தரமானதல்ல. யார் உழைக்கிறார்களோ, யார் தேவையோ என்பது மட்டுமல்ல, தலைவருடைய சில கோணத்துக்காக சில மாற்றங்களை செய்கிறோம். அந்த மாற்றங்களாலே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எந்த விதமான பிரச்சனை வராது. அதைத்தான் தளபதி அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார். ஆக இந்த மாவட்டத்தை பொறுத்த மட்டிலும் பல மாற்றங்களை நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள். சிவாஜி இருந்தார், பிறகு சுதர்சனம் வந்தார், அதற்கு பிறகு வேணு வந்தார், போனார், கோவிந்தராஜன் வந்தார், திருப்பி வேணு வந்து வரவில்லையா? அதே போல மாற்றங்கள் வரலாம். ஆனால் கீழே இருக்கிற தொண்டர்கள் யார் பொறுப்பில் இருந்தாலும் அந்த பணியினை செய்து முடிப்போம் என்றுதான் இருக்க வேண்டும் தவிர கோஷ்டிகள் சேர்க்கக்கூடாது. ஒரு கட்சிக்கு கேன்சரே கோஷ்டி தான். ஆனால் அந்த கோஷ்டி எப்படி இருக்க வேண்டும் என்றால் கட்சியை போட்டி போட்டு வளர்க்க வேண்டும். இப்பொழுது கருத்து என்று சொல்லியிருக்கிறார்கள். 100க்கு 54 பேர், 54% are satisfied with MK's government. அதாவது 54% மு.க. ஸ்டாலின் ஆட்சி மீது சந்தோஷமாகவும் திருப்தியாகவும் இருக்கிறார்கள். 17% are satisfied to some extent. 17% ஓரளவுக்கு இந்த ஆட்சி மீது திருப்தியாக இருக்கிறார்கள். ஆக 54 பிளஸ் 17, 71% மக்கள் மு.க. ஸ்டாலினுக்கு வாக்களிக்க தயாராக இருக்கிறார்கள். எஞ்சி இருக்கக்கூடிய 29%, even the 29% are not against MK Stalin. எதிர்ப்பாக இருக்கிற 29% கூட மு.க. ஸ்டாலின் மீது வெறுப்பல்ல, உள்ளூரில் இருக்கிற தலைவர் மீது. அதுக்கு மேல நான் ஒன்றே சொல்ல விரும்புகிறேன். இந்த உள்ளூரில் இருக்கிற தலைவர் மீது இருக்கிற இந்த 29% கெட்ட பெயரை, எதிர்ப்பை சரி செய்கிற பொறுப்பு தான் ரமேஷ் ராஜை போன்றவர்களிடத்திலே இன்றைக்கு தலைவராக ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அதை திருப்திப்படுத்தி விட்டோம் என்றால் 100க்கு 100 நமக்குத்தான் வாக்குகள் உள்ள இருக்கிறது.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.